Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இணையத்தில் பார்க்கும் இடமெல்லாம் மோனிகா மோனிகா அப்படிங்கிற அந்த குரல், அந்த ரீல்ஸ், சிறு காணொளிகள், இதுதான் வந்து அதிகமாக பார்க்க முடியுது. இந்த முறை ஒரு கூடுதல் ஒரு விசேஷம் என்னென்னா, இந்த மோனிகா அதுக்கு முன்னே சிக்கிட்டு, இன்னும் கூட சிக்கிட்டு வைப்பும் போயிட்டு இருக்கு, அதுவும் ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. இந்த மோனிகான்ற இந்த வீடியோ தமிழில் மட்டுமல்ல, தெலுங்கில் அதே போல் இந்தியில் மிகப்பெரிய ஒரு வைரலாக போய்கிட்டு இருக்கு. தெலுங்கில் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா இரண்டு மாநிலங்களிலுமே அந்த மோனிகா அப்படிங்கிற பாட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு Reaction, அவங்க ஒரு தாக்கம் ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் இந்த இந்தி மாநிலங்களில் வந்து நிறைய இளைஞர்கள், குறிப்பாக பெண்கள் வந்து இந்த பாட்டுக்கு ரீல்ஸ் கட் பண்ணுறதும் அல்லது இந்த பாட்டை பொது வெளியில் இந்த பாட்டுக்கு நடனம் ஆடுறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மிகப்பெரிய வைபாக மாறி இருக்குது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து Coolie யோட ஒவ்வொரு ப்ரொமோ வீடியோக்களுமே வந்து வைரலாக போகுது, ஒரு பெரிய வைபை ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக எல்லாரும் பார்க்குறாங்க. ஆரம்பத்திலிருந்தே அந்த படத்துடைய தலைப்பு அறிவிக்கப்பட்டதிலிருந்தே ஒவ்வொரு விஷயமும் வந்து பாசிட்டிவாக இருக்குது, ஒவ்வொரு விஷயமும் வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இங்கே வட இந்திய பகுதிகளில் இருக்கிற குறிப்பாக அந்த திரைப்படம் தொடர்பான தகவல்களை தருகிற பாக்ஸ் ஆஃபீஸ் விவரங்கள் தருகிற பத்திரிகையாளர்கள் பெரிய அளவுக்கு வந்து பாராட்டி எழுதிக்கிட்டு இருக்கிறது எதுன்னா அந்த Coolie படத்தினுடைய ப்ரமோக்கள் பற்றி தான். இந்த Coolie படம் பிஸ்னஸ், அதாவது வர்த்தக ரீதியாக மிகப்பெரிய ஒரு சாதகமான சூழலை ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமாக அந்த படம் ரிலீஸ் ஆகும் போதே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்வை ஏற்படுத்தும், மக்கள் பெருந்திரளாக இந்த படத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் அவங்க எழுதுறாங்க. காரணம், அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தினுடைய குழு, குறிப்பாக தயாரிப்பு நிறுவனம் வந்து இந்த ப்ரமோவை கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறாங்க, சரியான நேரத்தில் இறக்குறாங்க, அது பர்ஃபெக்டாக வந்து எல்லா மட்டத்திலும் போய் சேருது. அப்படி சேரவனுடைய விலை வந்து படம் பார்க்குற ஆர்வம் வந்து மேலே மேலே மக்களுக்கு வந்து அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வட இந்திய பகுதியை சேர்ந்த பல அந்த ட்ரேட் அனலிஸ்ட்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க வந்து இதை தொடர்ச்சியாக பதிவு பண்ணுறதை பார்க்க முடியுது. அதே போல் ஒருத்தர் வந்து இந்த படத்தை நான் அதாவது ப்ரைவேட் ஷோ, இந்த படத்தினுடைய தனியார் சிறப்பு காட்சியை நான் பார்த்துட்டேன். அது என்ன தனியார் சிறப்பு காட்சின்னா, இது தனியார் படமே தனியார் தான், ப்ரைவேட் ஷோ ஒன்று போடுவாங்க. இப்போ பப்ளிக் இல்லாத படத்தை வாங்கினவங்க அல்லது முக்கியஸ்தர்களுக்காக வந்து ஒரு ஷோ போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போட்ட ஒரு ஷோ வந்து நான் பார்த்தேன். படம் வந்து எக்ஸ்ட்ரானரியாக வந்திருக்கு. குறிப்பாக வந்து அமீர் கானுடைய அந்த வேடம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு. இது வரைக்கும் அவர் செய்யாத ஒரு வித்தியாசமான வேடத்தை பண்ணியிருக்காரு. அதே போல் Superstar Rajinikanth அவர்கள் சாலிடாக அந்த படத்தை வந்து தன்னோட ஷோல்டரில் தாங்குறாரு. மற்ற நடிகர்களும் கூட வந்து சரியாக பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இவ்வளவு பெரிய பட்டாளம் இருக்க எப்படி இதெல்லாம் ஜஸ்டிஃபை பண்ணியிருப்பார் டைரக்டர் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எனக்குள்ள இருந்தது. ஆனால் படத்தை பார்த்த பிறகு எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நிறைவு கிடைச்சது. படம் ரசிகர்கள் பொதுமக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இது வந்து மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவை வந்து வெளியிட்டிருந்தார். அது வந்து ட்விட்டரில் தான் வெளியாகியிருக்கு அந்த பதிவும் கூட. ஸோ இது ஒரு இன்னும் ஒரு பக்கம் வந்து இன்னொரு ஒரு படி நமக்கு வந்து நம்பிக்கையும், இது வரைக்கும் வந்த ரஜினி படங்களில் இந்த படம் வந்து பெரிய அளவுக்கு ஹிட் அடிக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அந்த விமர்சனம். இப்போ இந்த மோனிகா சிக்கிட்டு இந்த ரெண்டு பாட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. அதற்கு அடுத்து இன்னும் 30 நாள் சரியாக இன்றிலிருந்து 30வது நாள் படம் வந்து வெளியாக போகுது. அந்த 30 நாளில் வேற என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா நம்ம முன்னே சொன்ன மாதிரி இன்னும் இந்த படத்துக்கு ஒரு டீசர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்து ட்ரெய்லர் லான்ச் தான், ட்ரெய்லர் அண்டு ஆடியோ லான்ச் மட்டும்தான். இது வந்து அநேகமாக ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்தில் நடக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற நிலைமை. காரணம், இளையராஜாவுடைய அந்த சிம்பனி நிகழ்ச்சி வந்து மீண்டும் தள்ளி போயிருக்கிறதா ஒரு தகவல் உலவிக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தலை. இப்போதைக்கு வந்து ரஜினி அடுத்து கலந்துக்கிற நிகழ்ச்சி வந்து அனிருத்தோட அந்த இசை நிகழ்ச்சி. இப்போ இதுக்கு முன்னே சு வெங்கடேசனுடைய வேள்பாரி நிகழ்ச்சியில் ரஜினி கலந்துக்கிட்டு அங்கே பேசுனது வந்து இப்போ வரைக்கும், இப்போ நான் பேசிக்கிட்டு இருந்தேன் இந்த நிமிடம் வரைக்கும் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அந்த படத்தினுடைய அந்த அந்த விழாவில் ரஜினி பேசிய காணொலி 33 நிமிஷ காணொலியை வந்து 10 பகுதியாக வெட்டி அதை வந்து இணையம் முழுக்க வைரலாக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த பேச்சால் மிகவும் ஈர்க்கப்பட்ட சமூக வலைதள பயனாளர்கள். அதனால் வந்து இப்போ வரைக்கும் அந்த ரஜினியினுடைய அந்த பேச்சே வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதற்கடுத்து அனிருத் நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கும் போது அதுவும் கூட மிகப்பெரிய பேசு பொருளாக மாறும். அதுக்கப்புறமா இந்த Coolie படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா, அந்த விழா நடக்கிறதுக்காகவே இளையராஜாவுடைய இசை நிகழ்ச்சி தள்ளி போன மாதிரி தான் நமக்கு தெரியுது. எனிஹோ அந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்து ரஜினி பேசுவதுங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. காரணம், குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது அவர் பேசுவார். இந்த 1 மணி நேர பேச்சுங்கிறது Coolie படத்துக்கு இணையான ஒரு கண்டென்ட் அப்படின்னு பார்க்குறாங்க. அதாவது படத்தை, Coolie படத்தை கூட வந்து சிலர் பிடிக்க, சிலர் வந்து விமர்சனம் அப்படின்ற பேர்ல படத்துக்கு எதிராக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ரஜினி பேச்சு, மேடை பேச்சுன்னு வரும்போது வந்து அதை எதிர்த்து அல்லது கிண்டல் அடிக்கிறது, விமர்சனம் பண்றதுக்கு கூட வந்து ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து யுனானிமஸா கொண்டாடப்படுகிற ஒரு விஷயமா போயிடுச்சு ரஜினியோடைய பேச்சு. அது வந்து இப்போ இந்த, அதுவும் குறிப்பாக வேள்பாரி பேச்சு வந்து அந்த படித்தவன் படிக்காதவன் இலக்கியவாதி சும்மா இருக்கிறவன் எல்லாருமே வந்து அதை கொண்டாடுறாங்க. இலக்கியவாதிகளே வந்து வியந்து போய் வந்து பார்க்குறாங்க, எப்படி அரை மணி நேரம் வந்து ரசிகர்களை ஹோல்ட் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய சாதனை. அதுவும் இவ்வளவு சுவாரஸ்யமாக முழுக்க முழுக்க கைத்தட்டலும் விசிலுமா வந்து ஒரு பேச்சு அமையுதுன்னா எப்படி அது சாத்தியம் அப்படின்னு எல்லோருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த பேச்சு அமைஞ்சது. இப்போ அடுத்து இந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்து அவர் பேசப்போவது என்ன அப்படிங்கிறதுக்காக வந்து எல்லோரும் ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் அவருடைய அந்த 50வது ஆண்டு தொடக்கம் அப்படிங்கிறதுனால அது குறித்தும் கூட வந்து அவர் ஏதாவது பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பேச்சுக்காக வந்து ஒட்டு மொத்த அந்த மக்களும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அது சற்றும் மிகையல்ல. இதற்கிடையில ரஜினியுடைய அடுத்த படம் குறித்த செய்திகள் மீண்டும் சிறகடிக்க ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்னன்னா, அவரை மகாராஜா படத்தினுடைய இயக்குனர் நித்திலன் அவர் வந்து அண்மையில் சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்பின் புகைப்படங்கள் வந்து வெளியாகி இருக்கு இணையத்தில். உடனடியாக வந்து, ஏன்னா ஒரு இயக்குனர் சந்திச்சா அடுத்த நிமிஷமே வந்து ரஜினி அவர்கிட்ட கதை கேட்டார் அப்படிங்கிற செய்தி தானே அடுத்து வரும். அதனால ரஜினி நித்திலன் கிட்ட அவர் கதை கேட்டிருந்தாரு. அந்த கதையை வந்து நித்திலன் சொன்னார். அதனால ரஜினிக்கு அது பிடித்த போய் இந்த Jailer 2க்கு பிறகு அவர் செய்கிற படமாக இந்த நித்திலன் படம் அமையக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு. அது வழக்கம் போல் அன்கன்ஃபர்ம்டு செய்திகள் தான். எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத வந்து தயாரிப்பு நிறுவனம் சொல்லணும், ரஜினி சொல்லணும், அல்லது சம்மந்தப்பட்ட அந்த இயக்குனராக சொல்லணும். இப்போ ஏற்கனவே வந்து ரஜினி தெலுங்கு பட இயக்குனர் அந்த விவேக் ஆத்ரேயா இருக்கிற அவருடைய படத்தில் தான் நடிக்க போறாரு. மைத்ரி மூவிஸ் அந்த படத்தை தயாரிக்குது. ரஜினி வந்து மிகப்பெரிய பொருட்செலவில் கிட்டத்தட்ட 600 கோடிக்கு மேலே செலவு பண்ணி அந்த படத்தை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அதனால் இந்த நேரத்தில் தான் இந்த படம் வெளியாகி உடனே வந்து இவர்கள் படம் செய்யக்கூடும் அப்படின்ற செய்தி வருது. இது வரைக்கும் வந்து வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பு, கார்த்திக் சுப்புராஜ் டைரக்டரு, அல்லது டைரக்டர் மட்டும் இன்னும் முடிவாகலை, அப்படி அந்த செய்திகள் வந்து பரவிக்கிட்டு இருந்தது. நாமும் கூட அந்த பகிர்ந்துக்கிட்டோம். அதாவது இப்படியெல்லாம் ஒரு செய்தி ஓடுதுங்கிறத நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். மற்றபடி எதுவும் வந்து நிச்சயம் இல்லை. இது உறுதிப்படுத்துறது தயாரிப்பு நிறுவனம் சொல்லணும், அல்லது ரஜினி சொன்னா தான் வந்து அது உறுதியான தகவலை தெரியும். ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா ஏற்கனவே ஒரு ப்ராஜெக்ட் முடிஞ்சு ரிலீஸுக்கு தயாராக இருக்குது, அடுத்து அந்த இன்னொரு ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அடுத்த ப்ராஜெக்ட் பற்றிய பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அது எந்த நிறுவனத்துக்கு எந்த இயக்குனர் இயக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து முடிவாகாத நிலையில அவர் அடுத்த படம் பற்றி சொல்ல மாட்டார். ஸோ இதுவும் வந்து ஒரு யூகம்தான். அந்த ஒரு படத்தை பார்த்த உடனே, அந்த புகைப்படத்தை பார்த்துட்டாங்க, பார்த்த உடனே வந்து இவர் பண்ணக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அப்படி நடக்க வாய்ப்பு இருக்கான்னா, கதை நல்லா இருந்து ரஜினிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஸ்கிரிப்டாக இருந்தால் அவர் நிச்சயமாக வந்து வாய்ப்பு தருவார். ஏன்னா புதிய இயக்குனர், இரண்டாவது பட இயக்குனர் அப்படியெல்லாம் அவர் பார்க்கறதில்ல. ஏன்னா வேட்டையன் படத்துக்கு வந்து ஞானவேலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. அதுக்கு முன்னே அவர் பண்ணது 2 படம் தான். அதில் ஒரு படம் தான் தேட்டருக்கு வந்துச்சு, ஒரு படம் நேராக ஓடிடிக்கு போயிடுச்சு. இருந்தாலும் அந்த கதை பிடிச்சதால வந்து ஞானவேலுக்கு உடனே கால் ஷீட் கொடுத்துட்டார். அந்த மாதிரி ஒருவேளை நித்திலனுடைய ப்ராஜெக்ட்டு அல்லது அவருடைய ஸ்கிரிப்ட் வந்து ஏதாவது அவருக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா அவர் ஓகே சொல்லக்கூட தயங்க மாட்டார். ஆனால் இப்போதைக்கு எல்லாமே வந்து பேச்சுவார்த்தை அளவில், டிஸ்கஷன் அளவில் தான் இருக்குது. இன்னும் எதுவும் வந்து உறுதிப்படுத்தப்படலை அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான நிலைமை.